என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
600 பள்ளி மாணவர்கள் ஒன்றிணைந்து 150 குப்பை தொட்டிகளை செய்து உலக சாதனை படைத்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட படூர் ஊராட்சியில் அமைந்துள்ள சென்ட் பிரான்சிஸ் டி சலஸ் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் பரட் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் இணைந்து பொதுமக்கள் தேவையில்லை என்று தூக்கி எறியும் பொருட்களை மீண்டும் பயன்படுத்தலாம் என்ற நோக்கோடு உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக படூர் ஊராட்சி மன்ற தலைவரும் திமுக திருப்போரூர் வடக்கு ஒன்றிய மகளிர் அணி அமைப்பாளருமான KS தாரா சுதாகர் மற்றும் எக்ஸ்பிரஸ் குழுமத்தின் நிறுவனரும் திமுக திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளருமான லயன் எக்ஸ்பிரஸ் செல்லப்பன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இவர்களது முன்னிலையில் 600க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஒன்றிணைந்து 11,000 தண்ணீர் பாட்டில்கள் பயன்படுத்தி 150க்கும் மேற்பட்ட குப்பை தொட்டிகளை 30 நிமிடத்தில் உருவாக்கி உலக சாதனை படைத்தனர். பொதுமக்கள் தனக்கு தேவையில்லை என்று தூக்கி எறியும் பொருட்கள் மற்றவர்களுக்கு பயன்படும் என்ற நோக்கில் பிளாஸ்டிக் பொருட்கள் மறுசுழற்சி செய்து பொதுமக்களுக்கு பயன்படும் வகையில் வழங்க வேண்டும் என்றும் குப்பைகள் மீது ஒவ்வொரு குடிமக்களுக்கும் பொறுப்பு வர வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு இந்த உலக சாதனை நிகழ்ச்சி நடத்தப்பட்டதாகும். 11,000 தண்ணீர் பாட்டில்களை வைத்து குப்பை தொட்டி செய்தது இதுவே முதல் முறை என்பதால் இதனை virtue book of world record நிறுவனம் உலக சாதனையாக பதிவு செய்து உலக சாதனைக்கான சான்றிதழும் பதக்கங்களும் வழங்கப்பட்டன.
Okay. Okay. And boys, you will do your dustbins even using a crushed bottle. The bottle. I said place the green circle to the ground. Using your shoes, foot. Boys, stand and do. The volunteer, if you have not tied the windings in the between, they will give you the twin and you can tie it that time. Okay? You don't have to stand. Now see the girls. Okay, stop, boys, stop. Boys, let me count, let me count. Teachers, you should not support girls.
College வந்த உடனே என்ன பண்ணணும்? நம்ம ஸ்கூலுக்காக பேர் சொல்ற மாதிரி ஏதாவது பண்ணணும். ஏதாவது பண்ணுவீங்களா? Give big round of applause. Clap your hands, boys and girls. Give receive the award to the medal. Applause, big round of applause.
Rupika. Yeah, go in line, go in line.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.